ம்.
ஹாய் மக்கள், இங்க பாருங்க பால.
கிராஸாக காட்டு.
பாத்தீங்களா?
எவ்வளோ கோல் அடிச்சிட்டான். இந்த பாருங்க, இந்த இதை பாருங்க, இதில் வச்சு இப்படி அடித்து இப்படி அடித்தா கோல் சவுண்டு கேட்கும்.
உங்க கையில பாட்டிக்க.
என்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட்டு. இருமா இருமா இருமா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்த பாருங்க, இப்படி வச்சு இப்படி அழுத்தினா கோல் அடிக்குது பாருங்க. என்னென்னலாம் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஹாய் மக்கள், இங்க பாருங்க இங்க இது என்ன பண்ண தெரியுமா?
இதான் என் பிள்ளை விளையாடுது. இதை பாருங்க.
இந்த ஃபட்டன் எத்திட்டேன், எத்திட்டா அப்படி லாப் பண்ணோம்.
ம், காமி. ஆமாம், இந்த இது விளாடுவோமே நம்மளாம் சின்ன பிள்ளையில. இந்த அடித்தாக்கா
மெசேஜ் மக்களே, நான் வந்துட்டேன்.
இதை அடித்து காட்டு, விளாண்டு காட்டு. இப்படி வரும். அந்த மாதிரி விளாடும். என்னடா நக்கிற? ஸ்ப்ரே அதெல்லாம் வேணாம். அப்பு 20 பாயிண்ட்டு, 30 பாயிண்ட்டு, 40 பாயிண்ட்டுன்னு இருக்குது. எல்லாம் சேர்த்து கீழே இறக்கி விட்டு அழகாக விளாண்டுறோம். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு விளாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தா அதுங்க கொஞ்சம் விளாடும். பொழுதன்னைக்கும் டிவியும் ரீல்ஸும் செல்ஃபோனையும் கையில் கொடுத்து அதுங்களை ஒரு வழி ஆக்கிடுறோம்.
மக்களை இருங்க.
பெற்றோர்கள் தான் கொஞ்சம் சிந்திக்கணும். இன்ஷா முடிஞ்ச அளவு பிள்ளைகளை வெளியில் அழைச்சிட்டு போய் அதுங்களை ஓடி ஆடி விளாட விடுங்க. அப்போ தான் அதுங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டீஸ் ஆகும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இதெல்லாம் ஒன்று 100 ரூபா, 150 ரூபா இந்த மாதிரி தான் ப்ராடக்ட்டு.
இதே மாதிரி இந்த ஸ்டைலுங்க.
அது குட்டி ஸ்ப்ரே ஒன்று வாங்கினா, சும்மா வாயில் அடிக்கிற ஸ்ப்ரே, அதான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
உங்களுக்கு இந்த எல்லாமே பாட்டிட்டு வேணுமா? கீப் பண்ணிக்க, கீப் பண்ண வாங்கி காசு வாங்கி பாய் கத்து கத்தியோ.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலமைக்கு.